Ramalinga மருத்துவமனை, திருவண்ணாமலை.
வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு தொண்ணூற்றைந்து சதவீதத்திற்கும் மேலாக குணமாகக்கூடிய நோய் பாதிப்பு ஒன்றான வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய லுக்கோரியா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்த வயதினரான பெண்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு வயதுலேருந்து அறுபத்தைந்து எழுபது வயது மூதாட்டி வரைக்குமே இந்த லுக்கோரியா அப்படிங்கிறது வந்து ஏற்படும். ஸோ வெள்ளைப்படுதல் இப்போ வந்து ஃபிசியாலஜிக்காகவும் இருக்குது, பேத்தலாஜிக்காகவும் இருக்குது. ஓகேங்க, இயற்கையாக வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து அறிகுறியாக வந்துட்டு நமக்கு இந்த அதாவது வெள்ளைப்படுதல் வந்துட்டு நார்மலாகவே வந்து ஏற்படும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம உடம்புல வந்து எப்போ வந்து வெள்ளைப்படுதல் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா மாதவிடாய்க்கு முன்னாடியும் மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்துட்டு இந்த வெள்ளைப்படுதல் ஏற்படும் போது ரொம்ப ரொம்ப நா காமனான ஒரு விஷயம். ஸோ வந்து நமக்கு பீரியட் சைக்கிள் இருக்கு இல்லையா, முப்பது நாட்களுக்கு ஒரு டைம் வரும் சிலவங்களுக்கு, முப்பத்தைந்து நாட்கள், சிலவங்களுக்கு வந்து இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு டைமே இந்த மாதவிடாயானது வந்து காணப்படும். ஸோ அது வந்து மிட் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு அந்த அந்த நாட்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நாள் பதினைந்து பதினாறு நாள். இப்போ முப்பது நாட்களுக்கு ஒரு டைம் வரும்போது அவங்களுக்கு பதினைந்துலேருந்து பதினாறு நாள் தான் வந்து நடுவில் இருக்கக்கூடிய மிட் சைக்கிள். ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஓவிலேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து நம்ம உடம்புல நடக்கும். அதாவது முட்டை வந்துட்டு நல்லா வந்து வளர்ச்சி அடைந்து அந்த ஓவேரியன் ஃபாலிக்கல் வந்து ரப்சர் ஆகி வெளியே வரும். ஸோ அந்த முட்டை ரிலீஸ் ஆகிற அந்த ஒரு அறிகுறியாக சைனாக வந்துட்டு நமக்கு இண்டிகேஷனாக நமக்கு இந்த வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். ஓகேங்களா, இந்த வெள்ளைப்படுதல் வந்துட்டு பீரியட்ஸ் முடிஞ்சும், அதாவது முடிஞ்சு வர்றது, அப்புறம் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியும் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஸோ எது வந்து அப்நார்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சயின்ஸை வச்சு அது வந்து அப்நார்மலான வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறத வந்து நம்ம கணிக்க முடியும். ஸோ வந்து எப்படின்னா அந்த ஸ்மெல், அதாவது அந்த வாடையோட கூடிய அந்த வெள்ளைப்படுதல் ரொம்ப வந்து ஃபவுலான ஒரு ஸ்மெல் வந்து இருக்கும். ஓகேங்களா. அப்புறம் செகண்டாக பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்சார்ஜ் வந்துட்டு கலர், அந்த ஒயிட்டாக ரொம்ப வந்து ஒயிட்டாக இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு ரொம்ப க்ரீனிஷான ஒரு ஒயிட்டாக ப்ரௌனிஷாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கலர் சேஞ்சை வச்சுமே வந்துட்டு அந்த வெள்ளைப்படுதல் வந்துட்டு அப்நார்மலாக இருக்குது நம்ம உடம்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தேர்டாக வந்துட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து இச்சிங் இருக்கும், அரிப்பு வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த மூணு சைன்ஸ் இருக்கும்போது பேஷண்ட்க்கு வந்து அந்த வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப ரொம்ப அப்நார்மலான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்படி ஏற்படக்கூடிய அந்த அதாவது அந்த டிஸ்சார்ஜ் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு எய்தர் பாக்டீரியாவோ இல்லைனா ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலேயோ அந்த வந்து டிஸ்சார்ஜ் வந்து இருக்கலாம். ஸோ பாக்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியான இது இருக்கும், கன்சிஸ்டன்சி அந்த டிஸ்சார்ஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும், கேர்டி ஒயிட், அதாவது ரொம்ப திரி திரியாக இருக்கும். ஸோ வந்து ரொம்ப மியூக்காய்டாக இருக்கும். ஓகேங்களா. அதுவே வந்துட்டு ஃபங்கல் அப்படின் போது ரொம்ப வாட்ரியாக, ரொம்ப லூஸாக, அப்படியே வந்து க்ரீனிஷ் ப்ரௌனிஷ் கலரில் ஸ்மெல்லோட கூடி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஃபங்கல் பாக்டீரியா வந்து நம்ம இதை வச்சு இது பண்ண முடியும். இந்த மாதிரியான அதாவது அப்நார்மலான ஒயிட் டிஸ்சார்ஜ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் இது வந்து க்யூர் ஆகும். ஸோ இது வந்து செகண்டரி இன்ஃபெக்ஷனாக கூட வந்துட்டு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஏற்படலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இது அதிகமாக ஏற்படுதா கம்மியாக ஏற்படுதா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரியான டிஸ்சார்ஜ் இருந்தாலே அது வந்து அப்நார்மல் சைன் தான். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த மாதிரி செகண்டரி இன்ஃபெக்ஷனாக அது ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எப்பயுமே இந்த ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது வந்துட்டு கர்ப்பப்பை வாயிலிருந்து தான் நமக்கு வந்து ஏற்படும். ஸோ கருப்பை உள்ளே வந்துட்டு இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் அதனாலேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்டாக வந்துட்டு வெளியில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பை வாயிலிருந்து தான் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வந்து ஏற்படும். செகண்டரியாக என்னென்ன மாதிரியான இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெலோப்பியன் டியூப் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனாக இன்ஜுரினாக இருக்கலாம். ஸோ வந்து செகண்டரியாக அதுக்கப்புறம் வந்து பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்ன்னு சொல்லப்படுகிற அந்த பிரச்சனைனாலையும் வந்துட்டு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஒரு சைனாக இந்த பிரச்சனை இருக்குது, ஸோ அதனால இந்த சைனை வந்து நம்மளுக்கு காமிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த டிஸ்சார்ஜ் வந்து ஏற்படலாம். ஸோ அதோடு கூடி அவங்களுக்கு அடி வயிறு வந்து ரொம்ப பெயினாக இருக்கிறது, ஸோ ஃபீவரும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்ஃபெக்ஷியஸான ஒரு விஷயமா வந்து நமக்கு காணப்படும் டிஸ்சார்ஜ், ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படும் பொழுது. இதை நம்ம ஃபர்தராக ட்ரீட் பண்ணாமல் விடும்போது நமக்கு யூட்ரைன் கார்சினோமா, யூட்ரைன் டியூமர் இது மாதிரி ஏற்படுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்குது. இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது, க்யூர் பண்ணும்போது மட்டும்தான் வந்துட்டு நமக்கு சரியாகும். ஸோ இதை வந்து அப்படியே சரியாகுமா அப்படின்னு கிடையவே கிடையாது. நம்ம ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து டாக்டர் கன்சல்டேஷன் எடுத்தால் மட்டும்தான் க்யூர் ஆகும். நம்ம ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நல்ல விதத்தை வந்து நம்ம க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். பேஷண்ட்ஸ்க்கு வந்து பதினைந்துலேருந்து முப்பது நாட்கள்லேயே வந்து முழுமையாக வந்து குணப்படுத்திகிட்ருக்கோம். நம்ம பேஷண்ட்ஸுடைய ப்ராப்பரான வாதப்பித்த கஃபத்தை ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதை சமநிலைப்படுத்தி நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கும்போது ஈஸியாக வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நல்ல விதத்தை வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஆர்த்தோ ஆர்த்ரைட்டிஸ் தான் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஸ்பெஷலைஸ்ட் அண்ட் ஸ்பெசிஃபிக்காக க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். எலும்பு, மூட்டு, நரம்பு, தசை இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நைன்டி நைன் பர்சன்ட்டுக்கும் மேலே நல்ல விதத்தை வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொது சிகிச்சையாக தொண்ணூற்றைந்து சதவீதத்திற்கும் மேலாக குணப்படுத்தக்கூடிய நோய் பாதிப்புகள், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ரத்த ஓட்ட சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்புகள், நரம்பு மற்றும் நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் வந்துட்டு ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்பு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆண் பெண் குழந்தையின்மை கண்டிஷன்ஸ், இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், சிறுநீரக பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம நல்ல விதத்தில் வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நேரே வந்தும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மெடிசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொரியர் மூலியமாகவே அனுப்பி வைக்கப்படும். மேலும் Instagram, what WhatsApp, Twitter, Facebook இதை ஃபாலோ பண்ணி உங்கள் கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை வந்து கேட்டறியலாம். நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றத்திற்கும் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராமலிங்கா மருத்துவமனை, கீழ்செட்டிப்பட்டு, கள்ளக்குறிச்சி ரோடு, திருவண்ணாமலை.